இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாய் இருக்க கடவாய் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். உத்தமன் என்ற வார்த்தை பிளேம்லெஸ், குற்றமற்றவனாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். ஆபிரகாமோடு கூட ஆண்டவர் பேசின பொழுது ஆபிரகாமுக்கு வயது 99 ஆயிற்று என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அந்த 99வது வயதிலே ஆண்டவர் ஆபிரகாமை பெருக பண்ணுவேன் என்று சொன்னார், ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை ஆபிரகாம் அப்படியே விசுவாசித்து கர்த்தருக்கு முன்பதாக உத்தமத்தோடு கூட நடந்து கொண்டான் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக ஆழமாக கற்றுக்கொள்ளுகிறோம். நீதிமொழியின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். ஆபிரகாம் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நீடிய பொறுமையோடு கூட காணப்பட்டு பிதாவின் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொண்டான், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டான், கர்ப்பத்தின் கனியை பெற்றுக் கொண்டான் என்று சொல்லி நாம் மிக தெளிவாக அறிந்து கொண்டிருக்கிறோம். 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வசனம் மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த புதிய நாளிலும் நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக உத்தமனாய் நடந்து கொண்டு வாருங்கள். கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படுங்கள். நீங்கள் நீடிய பொறுமையோடு கூட காத்திருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை உங்களில் பலமாய் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்ற அந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் உமக்கு முன்பதாக உத்தமனாய் நடக்கக்கூடிய, உத்தம இருதயத்தோடு கூட வாழக்கூடிய, குற்றமற்றவர்களாக வாழக்கூடிய அந்த கிருபையை ஒவ்வொருவரும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. அது நிமித்தமான திரளான ஆசீர்வாதங்களினாலே இவர்களை பலமாய் நிரப்புவீராக. நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்ற வசனம் இவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.